வணக்கம். சிநேகிதியின் மனதில் உறுதி வேண்டும். இந்த பாரதியுடைய புதுமை பெண்ணை பற்றி என்ன நினைக்கிறீங்க? எல்லாரும் ஒரு கணினி முன்னால் உட்காந்துருந்தாலோ, நிறைய படிச்சிருந்தாலோ, தோளில் ஒரு பைய போட்டுட்டு வேக வேகமாக வேலைக்கு போயிட்டு வந்தாலோ, பிரச்சனைகளை சந்தோஷமாக எதிர்கொண்டாலோ, எந்த விதமான கவலையும் இல்லாமல் நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வையாக போனாலோ, அடுத்த நிமிஷம் மனதுக்குள்ள நம்ம எல்லாருக்கும் தோன்றது பாரதியின் புதுமை பெண் அப்படின்னு. புதுமை பெண்ணாக இருக்கிறதுன்னு அவ்வளோ சுலபமான காரியமா? இல்லை புதுமைன்னு நம்ம எதை நினச்சிட்டு இருக்கோம்? ஏதோ ஒரு காலகட்டத்தில் எல்லா பெண்களும் படித்தாச்சு, வேலைக்கு போயாச்சு, தேவையானது எல்லாவற்றையும் வாங்கியாச்சு, எல்லாருக்கும் உதவிகள் எல்லாம் செய்ய ஆரம்பிச்சாச்சு, இதோட பாரதி கண்ட புதுமை பெண் தயாராகிடுவான்னு நினைக்கிறீங்களா? முதல்ல புதுமை அடையணும் அப்படின்னா நம்மளுடைய பலவீனங்கள் என்ன அப்படிங்கிறத அடையாளம் கண்டுக்கலாம். இந்த பலவீனம் அப்படின்னு சொன்ன அடுத்த நிமிஷமே எல்லாரும் ஏகோபித்த குரல்ல ஒரு மனதாக பெண்களுடைய பலவீனம் அப்படின்னு சுட்டி காட்டக்கூடியது ஆடை அணிகலன்கள் மேலே பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மோகத்தை தான். மோகம்ங்கிறது ரொம்ப நாகரிகமாக அழகாக நான் சொல்கிறேன், மிகப்பெரிய பற்றாக அது இருக்குது. பற்று கொஞ்சம் அளவு மிஞ்சி போச்சுன்னா பலவீனமாக போகும். ரொம்ப அழகான ஒரு இளம் பெண், அவளுடைய அழகே அவளுக்கு பெரிய போதையாக இருக்குது. சாதாரண குடும்பத்தில் பிறந்த பெண், அப்பா ஒன்றும் பெரிய பணக்காரர்லாம் ஒன்றும் கிடையாது, செல்வந்தர் இல்லை. அப்போ அவளுக்கு எப்பவுமே தோணும், இவ்வளவு அழகான தோற்றப்பொலிவு இருக்கக்கூடிய எனக்கு மட்டும் நல்ல செல்வந்த குடும்பத்தில் நல்ல ஒரு நபராக திருமணம் செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைச்சி வீடு பூரா செல்வக்களை பொங்கி பொருகி அப்படியே அழகாக வந்தது அப்படின்னா எவ்வளோ நல்லாயிருக்கும், என் உருவத்துக்கும் அதுக்கும் எவ்வளோ பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு அவ கற்பனை பண்ண நாட்கள் உண்டு. திருமணம் செய்து கொண்ட நபரையோ மிக சாதாரணமான ஒரு குமாஸ்தா வேலையில் இருக்கக்கூடிய ஒரு நபரை தான். பெரிய சம்பளம்லாம் அவரால் கொண்டு வர முடியாது. கல்வித்துறையில் இருக்கக்கூடிய எத்தனையோ இலாக்காக்களில் ஒரு இலாக்காவில் வேலை செய்யக்கூடிய ஒரு நபர். ஒரு சில மாதங்கள் கல்யாணம் கழிந்து ஒரு 2 வருடங்கள் ஆயிடுது. கணவனாக இருக்கக்கூடிய அந்த குமாஸ்தாவாக வேலை செய்யக்கூடிய அந்த நபருக்கு எப்படியாவது முகத்தில் ஒரு சிரிப்பை பார்த்துடணும் அப்படின்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு அழைப்பிதழை கொண்டு வந்து கையில் கொடுத்து, இதை பாரு, எனக்கு கிடைத்த ஒரு அழைப்பிதழ், எங்களுடைய கல்வித்துறையில் மிகப்பெரிய பதவியில் இருக்கக்கூடிய ஒருத்தர் தன்னுடைய பெண்ணினுடைய நிச்சயத்திற்காக ஒரு பெரிய பார்ட்டி வைக்கிறாரு, அதுக்கு கூப்பிட்டுருக்காரு, யாரையும் கூப்பிட்டதில்லை, என் மேலே அவருக்கு நல்ல நம்பிக்கை இருக்கிறதுனால கூப்பிட்டுருக்காரு, இந்த அப்படி அப்படின்னு கொடுத்த அடுத்த நிமிஷம் நினைக்கிறார், சந்தோஷப்படுவாங்க, யாருக்கும் கிடைக்காத அழைப்பு, குறிப்பிட்ட சில நண்பர்களுக்கு மட்டுமே அவர் கூப்பிட்டுருக்கக்கூடிய ஒரு அழைப்பு. அதை பார்த்த அடுத்த நிமிஷம் மறுபடியும் ஒரு ரோஜா பூ முணுமுணுக்கிற மாதிரி முகம் சின்னதாக போய் முணுமுணுப்பு தான் வருது. இதை வச்சுட்டு நான் என்ன பண்ண முடியும், அழகான ஆடை கூட என்கிட்ட இல்லை.
சரி, எதற்காகவோ சேர்த்து வச்ச பைசாவெல்லாம் எடுத்து வச்சு இருக்கிறதுலையே மிக அழகான ஆடையாக ஒன்று தைத்தாச்சு. சரி, இதையும் கொடுத்தாச்சு. இன்னும் 10 நாள் தான் இருக்குது அந்த பார்ட்டிக்கு. இப்போ உனக்கு சந்தோஷம் தானே? இல்லை இல்லை வேண்டாம், நீங்கள் உங்கள் நண்பருக்கு கொடுத்துருங்க. ஏன்? அவருடைய மனைவி கிட்ட அழகான ஆடையோடு போடுறதுக்கு அழகான ஆபரணம் கூட இருக்கலாம். இவனுக்கு வருத்தமாக இருக்குது. சரி, என்கிட்ட அதை வாங்கலாம் பணம் இல்லை. ஏன் நல்ல ரோஜாக்கள் வாங்கி தலையில் வையேன், இந்த அழகான ஆடை, உன்னுடைய உருவ பொலிவு, ரோஜாக்கள் ரொம்ப நல்லா இருக்கும். அவளுக்கு இன்னும் கோபம் வருது. சீறிட்டு எனக்கு இது பிடிக்கல, கொடுத்துருங்க யார்ட்டையாவது அப்படின்னு சொல்கிறான். திடீர்னு அவன் கேட்குறான், உன் கூட பள்ளிக்கூட தோழி ஒரு பெண், படித்த ஒரு பெண் இருக்கால, நல்ல செல்வர் குடும்பத்தில் பிறந்த பொண்ணுன்னு சொல்வல்ல, அவகிட்ட வேணா உதவி கேட்டு பார்க்குறியா? ஆ, அது நல்ல ஐடியாவாக இருக்குது. போகிறா, போய் உதவி கேட்குறா. உதவி கேட்கும்பொழுது பார்த்தா அந்த பெண் தன்னுடைய வீட்டினுடைய பீரோவை திறந்து நிறைய பெட்டிகளை எடுத்து காமிக்கிறா. உனக்கு இந்த முத்து மாலை வேணுமா, இந்த தங்க அடிகை வேணுமா, இது வேணுமா, அது வேணுமான்னு மாற்றி மாற்றி காமிக்கும்போது இவளுக்கு ஒரு விதத்தில் பொறாமையாக இருக்குது, ஒரு விதத்தில் வருத்தமாக இருக்குது. இதெல்லாம் பார்த்து பார்த்து திரும்பி நாளைக்கு மறுபடியும் ஏழ்மைக்குள்ளே போகணுமே அப்படின்னு கசப்பாகவும் இருக்குது. வேற ஏதாவது காமிக்கிறியா? ஓ, உனக்கு இது போதாதா, காமிக்கிறேன் அப்படின்னு ஒரு நல்ல சில்க் அப்படியே பட்டு துணியால் நெய்த ஒரு சின்ன அழகான பெட்டி, அதை அப்படியே திறந்து காமிச்சா வைரத்தினால ஒத்தை வரிசையாக ஒரு மிக அற்புதமான ஒரு மாலை எடுத்து கழுத்தில் போடும்போதே இந்த பெண்ணுக்கு கையெல்லாம் நடுங்குது. இதை கடன் தருவியா? எடுத்துக்கோ, எடுத்துகிட்டு போயிட்டு பத்திரமா பயன்படுத்திட்டு கொண்டு வா. அவ்வளோதான். எடுத்துகிட்டு போயாச்சு, அந்த பார்ட்டிக்கு போயாச்சு. She was an instant success. இந்த பெண்ணை விட தோற்றப்பொலிவு வேறு யாருக்கும் கிடையாதுன்னு எல்லாம் கைத்தட்டுறாங்க. அமக்களமாக இருக்குது. கணவன் பாவம் வெளியில் உட்காந்து தூங்கி தூங்கி ஆடிட்டு இருக்கான். அதிகாலை 5 மணி வரைக்கும் அவங்க கிட்ட பேசி இவங்க கிட்ட பேசி பார்ட்டி முடிஞ்சு வீட்டுக்கு வர்றதுக்காக வரும்பொழுது, நான் இதுக்கும் உனக்கு ஒரு வண்டி தயார் பண்ணிடுறேன்னு ஓடி போய் ஒரு வண்டியும் கூட்டிகிட்டு வந்தாச்சு. ஏறி உட்காந்து வீட்டுக்கு வந்து கண்ணாடி முன்னால் நம்ம எவ்வளோ அழகாக இருந்திருக்கோம் அந்த பார்ட்டிலேன்னு பார்க்கறதுக்காக கண்ணாடி முன்னால் நிற்கும்போது பார்த்தா வைர மாலையை காணும். அவ்வளோதான். அதுக்கப்புறம் வாழ்க்கையில் பிரச்சனையோ பிரச்சனை. அந்த டப்பாவை எடுத்து பார்க்குறாங்க, எந்த கடையில் வாங்கினதுன்னு போய் பார்க்குறாங்க. பார்த்தா அது ஒரு லட்சக்கணக்கான ரூபாய் பெருமான ஒரு வைர மாலை. இருக்கிற பணத்தெல்லாம் கொடுத்தாச்சு. அடுத்த அந்த பெண்கிட்ட போய் தோழிக்கிட்ட போய் சொல்கிறேன், அதனுடைய கொக்கி உடஞ்சி போச்சு, ஒரு 5 நாள் கொடு, சரி பண்ணி கொண்டு வந்து கொடுத்துறேன், அதனால என்ன பரவாயில்ல. 5 நாளைக்குள்ளே இங்கே பணம் திரட்டி அங்கே பணம் திரட்டி அடகு வச்சு கடன் வாங்கி எல்லாம் பண்ணி கொண்டு போய் திருப்பி கொடுத்து அப்பாடா அப்படின்னு திரும்பி வந்ததுக்கப்புறம் நான் சொல்கிறேன், இந்த கதையினுடைய அந்த பெண் இருக்கா இல்லையா, 10 வருடத்துக்கு அப்புறம் ஒரு நாளைக்கு ஏதோ கடைக்கு போகிறதுக்காக பைய எடுத்துகிட்டு அந்த பொண்ணு போகிறா. எதிரில் இன்னொரு பெண் வரா. பார்த்தோன்னே அவளுக்கு தெரியும், ஐயோ இது என்னுடைய தோழியாச்சே, இன்னைக்கும் 10 வருஷத்துக்கு அப்புறம் அதே அழகோடையே இருக்காளே. ஓடி போய் என்ன தெரியுதா உனக்குன்னு கேட்டோன்னே அந்த தோழி சொல்ற, யாரு நீங்க யாருன்னு தெரியல. தன்னுடைய பெயரை சொன்ன உடனே தோழி கையை பிடிச்சிட்டு சொல்றா, எப்படி இந்த 10 வருடத்துக்குள்ள இவ்வளோ மாறி போயிட்ட, உனக்கு என்னாச்சு, 20 வயது கூடின மாதிரி இருக்கு. எல்லாம் நீ கொடுத்து நான் அந்த வயிறு அடிகையால தான் அது தொலைஞ்சு போயிடுச்சு, அது நீ தான் கொடுத்துட்டே. ஆமா, போய் மறுபடியும் அதே மாதிரி பண்ணி கொடுத்தோம். அப்படியா, வித்தியாசமே தெரியல.
நம்ம கதாநாயகிக்கு ரொம்ப சந்தோஷம், தோழியால் கண்டுபிடிக்க கூட முடியல அப்படின்னு. பத்தியா, ஆனால் அதுக்கப்புறமே வீடு ரொம்ப மோசமாயிடுச்சு, ரொம்ப பாடுபட்டு கடன் அடைச்சிட்ருக்கோம், இப்போ தான் கடைசி தவணை இன்றைக்கி தான் அடைச்சிருக்கோம், 10 வருஷம் போயிடுச்சு. அந்த தோழி கையை பிடிச்சிட்டு கண்கலங்க சொல்கிறா, ஐயோ இதுக்காகவா இவ்வளோ பாடுபட்ட, நான் உனக்கு கொடுத்தது வெறும் 1000 ரூபாய் பொறுமான ஒரு போலி நகை, அதுக்கா நீ லட்சக்கணக்கான பணம் கொடுத்து உன்னை திருப்பி கொடுத்த. அதோட அந்த கதை அழகாக முடிஞ்சு போயிடுது. எழுதுனது பிரான்ஸ் நாட்டினுடைய மிகப்பெரிய படைப்பாளியான மாப்பசான் அப்படிங்கிறவர். சாதாரண சம்பவமாக தோணலாம், ஆனால் பெண்கள் மட்டும் தங்களுடைய ஆசை மேலேயும் மோகத்தின் மேலேயும் முழுமையான ஒரு பொறுப்போட ஒரு கண்ட்ரோல் வைக்கலன்னு வைங்க, பாரதி கண்ட புதுமை பெண் பார்க்க பார்க்க பனியில் கரைஞ்சு காணாமல் போயிடுவா. பட்டங்களும் சட்டங்களும் எதுக்காக ஆள்றோம் தெரியுமா? பட்டங்களையும் சட்டங்களையும் ஆள்றது சுலபம், அவங்க அவங்களுடைய ஆசையை ஆள்றது தான் ரொம்ப கஷ்டம். ஆள முயற்சி பண்ணலாமா? நன்றி, வணக்கம்.